வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். காலனை வென்ற காலகாலன் போற்றி இசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை, நாள் திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, மேல் திசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்று உதைத்தானை யான் கூறுகின்றேனே. வாழ்த்தி வணங்கி வழிபட்டு உலகத்து உயிர்கள் எல்லாம் கொண்டாடும் பெருமைக்குரியவன் பரம்பொருள். அவன் திசை நான்கிற்கும் ஆதிசக்தி நாயகிக்கும் தலைவன். அவனே கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, மேல், கீழ் என விரிந்த திசைகளுக்கெல்லாம் தலைவன். குறிப்பாக தென் திசைக்கு அரசன் அவன். காலனை காலால் உதைத்தவன் அவன். அவனே நான் கூறும் இறைவனாவான் என்கிறார்.